ஜெயங்கொண்டம் பகுதியில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களினுடைய குடும்பத்தினுடைய நிலை என்ன? உதாரணமாக இந்த தொகுப்பை பார்க்கலாம்.
பரந்து விரிந்த இந்திய எல்லையில் எதிரிகளை உள்ளே நுழைய விடாமல் தடுத்துக் கொண்டிருந்த இராணுவ வீரர் சாணப்பன் விரைவில் நான் விருப்ப ஓய்வில் வந்து விடுவேன் என தனது இரண்டு மகள்களிடம் தெரிவித்திருந்தார். ஆனால் அடுத்த சில நாட்களில் அவர் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் பிணமாகவே வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டார். இருபத்தி எட்டு ஆண்டுகள் இந்தியாவின் எல்லையை காத்து வந்த அந்த வீரரின் குடும்பத்தை இன்று காத்திட எந்த அரசும் முன்வராததால் அவருடைய குடும்பம் சோகத்தில் உள்ளது.
எங்கள் அப்பா வந்து இராணுவத்தில் வேலை செஞ்சிகிட்டு இருந்தாங்க. இப்போ பதினெட்டு ஒரு இருபத்தெட்டு வருஷமாக வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியாக ரிட்டையர் ஆகிறது
ம் ரிட்டையர் ஆகிறது ஒரு சிக்ஸ் மந்த்து த்ரீ மந்த்ஸ்.
ரிட்டையர் ஆகிறது ரிட்டையர் ஆகிறதுக்குன்னு ஆறு மாதம்தான் இருந்தது. அதுக்காட்டி இறந்துட்டார். அவர் எப்படி இறந்தாருன்னே தெரியல. அங்கேயே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. நாங்களும்.
இறந்ததில் இருந்து தங்களுக்கு குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படவில்லை என்றும் வட மாநிலங்களுக்கு நேரில் சென்று இராணுவ அதிகாரிகளை பார்த்து முறையிட்ட பிறகுதான் ஓய்வூதியமே கிடைக்க ஆரம்பித்ததாகவும் தெரிவிக்கிறார் சாணப்பனின் மனைவி சுமதி. மேலும் அவர் முதல் மூன்று ஆண்டிற்கு பதினோராயிரம் ரூபாயும் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு ஏழாயிரம் ரூபாய் என ஒரு வீரர் இறந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மட்டுமே ஓய்வூதியம் வழங்கப்படுவதாகவும் குறிப்பிடுகிறார்.
இருபத்தெட்டு வருஷம் சர்வீஸ் பண்ணாங்க. ரிட்டையர்ட் ஆக ஆறு மாதம் தான் இருந்துச்சு. இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் என்ன ஏதுன்னு எதுவும் கேட்கல. சரி, பாடி கொண்டாந்தாங்க, அடக்கம் பண்ணிட்டேன். எனக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் எதுவும் கிடைக்கல. அவரோட எல்ஐசி இது கூட கிளியர் பண்ண முடியல என்னால். ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, என்னால் கொடுக்க முடியல. நான் இந்த ரெண்டு பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது? ம் பென்ஷன் வர்றதும் ஒழுங்காக வரமாட்டேங்குது.
நாட்டுக்காக உயிரையே துச்சமாக மதித்து போர்க்களங்கள் செல்லும் சாணப்பன் போன்ற வீர மகன்களின் குடும்பங்கள் வீதிக்கு வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது அரசாங்கத்தின் கடமை என தெரிவிக்கும் சமூக ஆர்வலர்கள், எல்லையில் இராணுவ வீரர்கள் படும் துன்பங்களை விட நாட்டுக்குள் பசியில் வாடும் அவர்களின் குடும்பங்களின் நிலைமையை மாற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். Saravanakumar, news seven Tamil, Jayankondam.